செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக பதவியேற்க உள்ளார். பதினைந்து மாதங்கள் சிறைவாசத்திற்கு பின் ஜாமீனில் வெளியே வந்துள்ள செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டு உள்ளது. அவருக்கு முதல்வர் ஸ்டாலின் கொடுக்கும் முக்கியத்துவத்திற்கு பின் முக்கியமான சில காரணங்கள் உள்ளன. மாஜி அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் சமீபத்தில்தான் வழங்கப்பட்டது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நானூற்றி எழுபத்தி ஓரு நாட்களுக்கு பின் ஜாமீன் வழங்கப்பட்டு உள்ளது. உச்ச நீதிமன்றம் அவர் அமைச்சராவதற்கு எந்தவிதமான கட்டுப்பாடுகளையும் விதிக்கவில்லை. இதனால் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படுகிறது. செந்தில் பாலாஜி வெளியே வந்ததும் அமைச்சரவை மாற்றம் வைத்துக் கொள்ளலாம் என்று ஸ்டாலின் சமீப காலமாக கட்சி மூத்த நிர்வாகிகளிடம் சொல்லி வந்துள்ளார். அவரது ரிலீஸுக்காகத்தான் அமைச்சரவை மாற்றமும் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி உயர்வும் தள்ளிப்போனது. செந்தில் பாலாஜி வரட்டும், அதற்கு ஏற்றபடி அமைச்சரவை மாற்றங்களை செய்யலாம் என்று தாமதம் செய்ததாக கூறப்பட்டது. செந்தில் பாலாஜி நம்பிக்கைக்குரிய நபர். அதனால் அவருக்கான வாய்ப்பை ஸ்டாலின் மறுக்க மாட்டார். அவர் வருவதற்காகவே ஸ்டாலின் காத்திருக்கிறார் என்று கூறப்படுகிறது. தற்போது செந்தில் பாலாஜி வெளியே வந்திருப்பதால் கேபினட் மாற்றம் நடக்கப் போகிறது. அதாவது ஒருவருக்காக அமைச்சரவை மாற்றமே காத்திருக்கிறது. அவருக்கு முதல்வர் ஸ்டாலின் கொடுக்கும் முக்கியத்துவத்திற்கு பின் முக்கியமான சில காரணங்கள் உள்ளன. கொங்கு மண்டலத்தில் திமுகவின் எழுச்சிக்கு செந்தில் பாலாஜி பெரிய காரணம். அங்கே மற்ற பல தலைவர்கள் இருந்தாலும் கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜி அளவிற்கு கை தேர்ந்தவர்கள், வியூக அமைப்பாளர்கள் இல்லை. கொங்கு மண்டலத்தில் மட்டுமல்லாமல் செந்தில் பாலாஜி ஸ்டைல் பணிகள், அவர் தனது படைப்பலத்தை பயன்படுத்தும் விதம் திமுகவிற்கு ஒரு தேர்தல் மாடலாக மாறிவிட்டது. செந்தில் பாலாஜி சிறப்பாக செயல்பட்டாலும் தலைமைக்கு தொடர்ந்து கட்டுப்பட்டு இருக்கிறார். எங்கேயும் லூஸ் டாக் இல்லை. பல வழக்குகள் இருந்தும் பதினைந்து மாதங்கள் சிறையில் இருந்து செந்தில் பாலாஜி டெல்லி பிரஷருக்கு இறங்கி வரவில்லை. பல மாநிலங்களில் முக்கிய தலைவர்கள் கட்சி மாறியது போல செந்தில் மா பாலாஜி மாறவில்லை. சிறையில் இருந்த போதெல்லாம் கடுமையான சூழலிலும் கூட செந்தில் பாலாஜி விசுவாசமாக இருந்தார். வெளியே வந்தும் தனது விசுவாசத்தை நேரடியாக கட்சிக்கு வெளிப்படுத்தினார். செந்தில் பாலாஜி மனஸ்தாபங்களை மனதில் வைத்துக் கொள்ளாதவர். முக்கியமாக கூட்டணி கட்சிகளுக்காக சிறையில் இருந்தும் கூட தேர்தல் சமயத்தில் கொங்கு மண்டலத்தில் பணிகளை செய்தார். லோக்சபா தேர்தலிலும் கூட சிறையில் இருந்தபடியே அவர் செய்த பணிகள் ஸ்டாலினை இம்ப்ரெஸ் செய்துள்ளது. இந்த விசுவாசத்தின் காரணமாகவே ஸ்டாலின் செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துள்ளார். Thanks for வாட்சிங். Like, share and subscribe the channel.